கலாச்சாரம் பண்பாடே இல்லாமல் என்னத்துக்கு இந்த ஊரில் ரிலீஸ் பண்ணணும்? தமிழ்நாட்டு மக்களையும் அவங்களுடைய வாழ்க்கையையும் நம்மளுடைய பொருளாதாரத்தையும் அரசியலையும் சொல்லாத படம் தமிழ்நாட்டில் வரக்கூடாது. இது என்ன தமிழ்நாடு என்ன வந்துட்டு போகிற ஒரு விருந்தாளி இடமா அது? அப்படி இருக்கிற பட்சத்தில் இவர் பாருங்க, பேருங்களே இந்த காலத்தில் வந்து தமிழில் பேர் வர்றதே கிடையாது படங்களில். இது இங்கிலீஷ் படமா எதுன்னு தெரியல. இங்கிலீஷ்காரன் கூட இங்கிலீஷை கொஞ்சம் மாற்றி வைக்கிறான், எல்லாமே ஆங்கிலத்தில் வருது. இது எங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, இது இங்கிலீஷ் படமா ஒரு வேளை உள்ளே போயிட்டு தமிழில் வர மாதிரி. ஆனால் இந்த மாதிரி தம்பி படையாண்ட மாவீரன், நாங்கள் ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கும் பொழுது தோட்டக்கார் பாண்டியன் கேட்டு பாருங்க, என்ன திட்டம் கொண்டு வந்துறீங்களா? தமிழ்னு பேர் தலைப்பு வச்சு எல்லாம் உனக்கு சப்சிடியே கிடையாது இன்னும். இன்றைக்கி என்னமோ தெரியல, கோளாறு பண்ணி விட்டாங்க எல்லாம். சப்சிடி கிடையாது உனக்கு, தமிழ் தலைப்பு வரணும். அதுக்காக ராமதாஸ் ஐயா வந்து ரொம்ப போராடினார். நாங்கள் அவரோட இணைஞ்சு இதோட போராடணும் தெரியுங்களா? தமிழை தலைப்பு வைக்கணுன்றதுக்காக ராமதாஸ் ஐயா வந்து போராடினா. சீமான் தம்பி சொல்லவே தேவையில்லை, அவர் எல்லா இடத்துலையும் அவர் பேச்சிலையும் சரி எல்லாத்துலையும் தெரியும், மணிக்கணக்காக தமிழை மறக்காமல் பேசுகிறாரு. ஆக என்னன்னா, தமிழ்நாட்டில் எல்லாரும் ஒன்றாலும் யார் ஒன்றாலும் வாங்க, ஆனால் வழக்கமாக ஆள்றதோ அனுபவிக்கிறதோ எங்ககிட்ட விட்டுருங்க. நீங்கள் விருந்தாடியாக இருங்க. விருந்தாடியை உள்ளப்படுத்திவிட்டு உள்ளூர்காரன் தென்னையில் பட்டுக்கிற வேலை இருக்கக்கூடாது. அது வந்து அது என்ன, அது பைத்தியக்காரத்தனம் இல்லை அது. நான் ஒரு படம் எடுத்து தெரியுங்களா, வரவேற்றினார் செலவுப்பட்டினாவில் ஒரு 7-8 வீடு வச்சிருப்பார் ஒரு பெரியவர். கவுண்டமணி சார் கொஞ்சம் ஒரு அப்படி மாதிரி தான் எல்லாத்தையும் வாடகை விட்டுவிட்டு எவ்வளோ வாடகை கொடுக்கறது கிடையாது. இவர் கட்சியில் தெருக்கு பின்ன வெளியில் இருக்கிற திண்ணையில் படுத்து கிடப்பார், பொண்டாட்டிக்கிட்ட கட்டுப்பிடிக்கிறதுக்கு இடம் இல்லாமல். அவர் ஓனர். எதுக்கு சொல்றேன்னா, இப்படித்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் நாம. எல்லாருக்கும் தமிழ் தமிழ். அதான் மறுபடியும் தம்பி சீமாலாம் இருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அரசியல் பேசலாம். ஏன்னா சீமான் என்பது ஒரு மைக். நான் 10 பேர்கிட்ட பேசுறதுன்னா சீமான் பேசினா 1 லட்சம் பேருக்கு போகிறோம். அது என்னன்னா அந்த பொட்டன்ஷியாலிட்டி, தமிழ் ஆற்றல், நம்பிக்கை அதில் பண்ணுறாரு. நான் என்ன சொல்கிறேன், சொல்லிகிட்டே வந்தேனே டக்குன்னு. இல்லை
தமிழ்ல பேர் வைக்கலைன்னா அந்த வரி சலுகை இல்லை.
தமிழில் பேர் வைக்கலாம், வரி சலுகை இல்லைன்னு நம்ம சொன்னோம். இப்போ டக்குன்னு செக்காச்சு. வீட்டு உரிமையாளர்கள் வெளியில் பட்டுக்கணும். இந்த உள்ள படுக்கிறோன்ற என்ன இருக்குது தெரியுமா? தமிழ்நாட்டில் தயவுசெய்து சொல்லுகிறேன், யார் வேணாலும் வரட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், யார் வேணாலும் பிஸ்னஸ் பண்ணு, தமிழ்நாட்டை ஆள நினைக்காது.
ஒரு தடவை ராமதாஸ் ஐயா வந்து என்னை கூட்டத்துக்கு இங்கே வந்திருக்காங்களே கேளுங்க, ராமதாஸ் ஐயா கூட்டத்துக்கு திருச்சியில் கூப்பிட்டாரு. அங்கே போய் நான் கலந்துக்கிட்டேன். ஒரு கட்சி இது பேர் இது மாதிரி இருக்குது. அவங்க கலந்துக்கும் போது ஒரு மேடையில் தான் பேச வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு. அதில் என்ன பேசுனா, தமிழர்கள் பற்றிய ஒரு விஷயந்தான். அவர் தமிழர் பற்றி நல்லா பேசினார். ராமதாஸ் ஐயா தான் ஒரு தமிழ் உணர்வு உள்ளவர். அப்புறம் மணி ஐயா இருக்காங்களே, அவங்க பேசுனாங்க. நீங்கள் தான் வரவேற்று பேசுகிறீங்க இல்லையா? நான் வந்தேன், நீ நம்ம கட்சிக்கு வாங்கன்னு சொல்லி ஏதோ பக்கத்தில் உட்கார வச்சு சொன்னாங்க. நான் சொன்னேன், இது நீங்கள் பேரே தமிழ்னு பேர் வைக்கலை. நான் தான் சொன்னேன் இல்லையா, நான் பேசும்போது சொன்னேன் நான், பாட்டாளி மக்கள் கட்சின்னா என்ன ஒரு பாட்டாளி? இந்தி பாட்டாளியா, தெலுங்கு பாட்டாளியா, இல்லை எந்த ஒரு பாட்டாளின்ற? நான் தமிழ் பாட்டாளி கட்சின்னு வைக்க, தமிழர் பாட்டாளி கட்சின்னு வைக்க வேண்டியதானே. இது எல்லாருக்கும் போதும் மாதிரி வச்சுட்டீங்க. தமிழர் பாட்டாளியில் இருந்தால் நான் வரேன்னு சொல்லிட்டு பேசிட்டு வாங்க. நான் ஏன் கேட்குறேன்னா, நீ எது ஒன்றாலும் எல்லாருக்கும் அப்படி சொல்ல முடியாது. நம்ம தமிழன்ற ஒரு அடையாளம் இல்லைன்னா அப்புறம் என்ன தமிழ்நாட்டில் ஒரு கட்சி? தமிழ்நாட்டில் எனக்கு 10 கிலோ நான் அன்றைக்கி என்ன பேசுறேன்னு தெரியுமா? நீங்கள் வந்து தெற்கு இந்த வட மாவட்டங்களில் பலமாக இருக்கீங்க, தமிழில் பேர் வரும்னு சொல்லிட்டு ரொம்ப போராடுறீங்க, நான் வரவேற்கிறேன். அங்கே ஒரு மார்வாடி வந்துட்டு, யாரோ திருவண்ணாமலையில் ஒரு எம்எல்ஏ மார்வாடி, இங்கே ஏதோ உக்கன் சமுதன்னு ஒருத்தன் ஏதோ ஒரு மார்வாடி, எங்கே மதுராந்தகம். இந்த பெல்ட் வந்து நம்ம 1 இயர் பெல்ட்னு வந்தீங்களே, அவன் ரெண்டு பேரும் பெல்ட் எடுத்து அடிச்சிருந்தா ஓடி போயிருப்பான்ல. என்ன பெல்ட்டு? நான் அவரை கேட்டேன், உங்கள் பெல்ட்டில் வந்து ரெண்டு மார்வாடி வந்து எம்எல்ஏ ஆயிருக்கிறான், அதை கேட்க முடியல, அப்புறம் என்னத்தை நீங்கள் போய் கேட்க போறீங்கன்னும் போது ஏம்பா இவனை கூட்டணும் வந்துன்ற மாதிரி ஆகிப்போச்சு அவங்களுக்கு. நான் சொல்ல வரதுன்னா, கொள்கை கோட்பாட்டில் தெளிவாக இருக்கணும். அதாவது சில கொடி வச்சிருப்பான், எந்த கட்சிக்கும் ஜாயின் பண்ணுற மாதிரி சில கொடி, எல்லாருக்கும் ஒத்து போகிற மாதிரி சில துண்டு. இப்போ அப்படிதான் காமராஜர் ஜெயிச்சாரு. காங்கிரஸுக்குள்ளே இருந்து விரல் விட்டாட்டினவர் காமராஜர், புரியுதுங்களா? அவர் காலத்தில் மாதிரிலாம் தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சி இல்லை. அண்ணா சொல்லவே தேவையில்லை, மறுமலர்ச்சி ஏற்படுத்தினார். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் மறுமலர்ச்சி. தம்பி கௌதம் மேலே எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னா, ஒரு தமிழன் படம் எடுக்கிறான், இந்த படம் தமிழ்நாடு பூரா நல்லா ஓடணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, படத்தில் நடிச்சவங்களாம் அப்படியே வீட்டுக்கு கூட்டு போயிடக்கூடாது. நடித்தவன், டைரக்டரு, கேமராமேன் எல்லாரும் ஊருக்குள்ளே பிரித்து கொடுத்து, கௌதமன் நீ திருச்சியில் ஓட வைக்கிறது உன் வேலை, ஒவ்வொருத்தனுக்கும் பிரித்து கொடுக்குற. படம் முடித்து இது நல்ல பெரிய வெற்றி படமாக ஆகிட்டா அப்புறம் இந்த காசை வச்சு நீ பல படங்களை எடுக்கலாம். அதனால் இதில் இருக்கிற டெக்னீஷியன்லாம் இப்போல்லாம் என்ன பண்ணான்னா, அந்த நடிச்சு மேக்கப் கழிச்சிட்டு ஷார்ட் முடிஞ்சாவே போயிடுறான். அந்த படம் ரிலீஸ் ஆச்சா, அது எத்தனை நாள் ஓடிச்சு, போட்ட பணம் வந்துதான்லாம் கேட்கறது கிடையாது. நடிகர் பல பேருக்கு நடித்த படத்துடைய டைமே தெரியாது. இப்போ கூட ஒரு படம் போய் நடிச்சுட்டு வந்தேன், என்ன படம் அப்படின்னு கேட்பான். ஏன்னா காசை வாங்கினி உனக்கு என்ன படம்னு தெரியக்கூடாதா? ஒருத்தர் கூட விடாத. இந்த படத்தில் வேலை செய்த அத்தனை பெரிய இந்த வீட்டில் இருந்த கிராமத்தில் கொண்டு போய் இதில் ஆட்டுக்கொடையில் எல்லாத்தையும் அடிப்பானுங்கள பட்டி, அந்த மாதிரி போயிட்டு படம் ஓடி வெளியில் வர வரைக்கும் கூட போய் எல்லாரையும் வச்சு வேலை வாங்க. அதனால் இந்த படம் வெற்றி பெறணும். கௌதமன் ஜெயிக்கிறது கௌதமன் சம்மந்தப்பட்டது அல்ல, வெறும் கௌதமன் மட்டும் தமிழ் அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து மேலே வரணும். அதனால் தலைப்பு முதல்ல தம்பி சீமான் அவர்களுடைய அன்போடு கேட்டுக்கிறேன். தலைப்பு தமிழில் இல்லைன்னா அது தமிழ் படம் இல்லை, ஒத்துக்காத. தமிழ்நாட்டை ஏன் ரிலீஸ் பண்ணுறேன், வேறு ஊரில் ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் கொண்டு வாங்க, அப்படி எதுக்கு இது பண்ணுறீங்க? தமிழ்நாடு சார் இப்போ ஒரு சின்ன ஒரு சீமான் தம்பி வந்து அழகாக அதுக்கு உடனே பதில் கொடுத்துருக்காரு, ரொம்ப பாராட்டணும். அதனால கமல் சார் பாருங்க, ரொம்ப நாளாக அவர் வந்து அவர் பேச இந்தியன் மாதிரியே பேசியிருந்தார், இந்தியனாகவே இருந்தார். அவர் கட்டாயம் எம்பி ஆன உடனே தமிழ் ஆகிட்டார் இல்லையா? ஏதோ ஒன்று அனுபவம் அவரை கொண்டு வந்து அங்கே நிறுத்துறது தப்பு இல்லை. ஒரு மனிதனுக்கு ஞானம் அது லேட்டாக கூட வரும், முன்னாடி வர்றது பின் லேட்டாக தான் வரும். தமிழன்னு தைரியமாக ஒன்று சொன்னார், சிக்கல் வந்தது, ஆனால் பின்வாங்கலை. அவர் என்னென்ன காரணம், நிறைய படிப்பார், நல்ல ஒரு நாலேஜ் உள்ளவர். பார்த்தாரு, என்னமோ உலக நாயகன்றானுங்க, அப்புறம் இந்திய நாயகன்றானுங்க, ஒன்றும் காசு போட்டு பணம் போட்டால் திருப்பி வர மாட்டேது. இந்திய வடநாட்டுக்காரன் நம்மளை வந்து தூக்கி போடுறான், கமலன்னா வடநாட்டுக்காரன் ஏற்றுக்க மாட்டான், அங்கே மட்டும் பண்ணுறான். இவ்வளோ பெரிய நாயகனா உலக நாயகனாக இருக்கிறான், நம்மளை வடநாட்டுக்காரன் ஒத்துக்க மாட்டானே. இதெல்லாம் பார்க்குறாரு. இன்னத்துக்கு போலியே வாழணும், தமிழன்ட்டார், முடிஞ்சு போச்சு. தமிழன் நீ வேலையை பாருன்னு சொன்ன தைரியமாக சொன்னார். அதை தம்பி சீமான் அவர்கள் அழகாக பாராட்டினார். அந்த மாதிரி தம்பி கௌதமன் அவருக்கு உதவி பண்ண தமிழ் யூனிட் இது தமிழர்களுக்கு உருவாக்கக்கூடிய படம். இந்த மாதிரி படங்கள் தொடர்ந்து நிறைய ஓடணும், மற்ற படங்களும் ஓடட்டும். அது எங்கே வச்சுக்கணும்னா, தென்னை மேலே படுக்க வைக்கிற மாதிரி விருந்தாடி வந்தால் தென்னையில் படுங்க, அப்படி தனி கிணி சாப்பிட்டு சாப்பாட்டு கொஞ்சம் கொடுத்துட்டு எப்பப்பா புறப்படுறேன்னு சொல்கிற அளவுக்கு தான் வச்சுக்கணும் வெளியே ஆளுங்களை. இங்கே என்ன பண்ணுறேன்னா, முதல்வர்களே நம்ம ஆள் இல்லை. கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன், தம்பி சீமானுக்கு இது ரொம்ப பயன்படும். கன்னத்தில் போய் நான் படம் எடுத்தேன், அங்கே போய் படம் எடுத்தேன்.
அங்கே வந்து நான் ராஜகுமார் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, நம்ம வீரப்பன் எல்லாம் பண்ணார் இல்லையா, அப்போ கூட நான் என்ன பண்ண மனசாட்சியோட, ராஜகுமார் ஒரு பெரிய சினிமா ஆள், பெரிய ஆளாக இருக்கார், அதனால் நம்மால் தான் வீரப்பன் ஐயா கூட. ஆனால் ராஜகுமார் சினிமாவில் சாதிச்சவர், கஷ்டப்பட்டு மேலே வந்தவர். அங்கே எனக்கு மன்றம் இருந்தது, பெங்களூரில் திருவள்ளுவர் நற்பணி மன்றம் நான் வச்சுருந்தேன். அந்த மன்றம் வந்து சார்பாக நான் நெடுமாற ஐயா கிட்ட சொல்லி நான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன். உடனே ஒரு குழு போட்டாங்க கர்நாடகாவில், 12 பேர் கொண்ட குழு. யாருக்கு? ராஜகுமாரை மீட்கிறதுக்கு. அதில் வந்து என்னுடைய திருவள்ளுவர் மன்றம் ஒன்று, 12 பேர் கொண்ட குழுவில் திருவள்ளுவர் நற்பணி மன்றம் ஒன்று. அப்படி இருந்த பட்சத்தில் நான் படம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். திடீர்னு என்ன பண்ணிட்டேன், அந்த ப்ரொடியூசர் கவுன்சிலை கூப்பிட்டு என்ன, ஏப்பா நீ ஒரு கமிட்டி மெம்பராக இல்லைன்னாங்க பெங்களூரில். வேணாங்க, நான் ஏற்கனவே ப்ரொடியூசர் சங்கம், டைரக்டர் யூனியன், ப்ரொடியூசர் எல்லா இடத்துலையும் இருக்கேன், எதுக்கு இங்கன்னு. இல்லை, நம்ம ஊரில் நம்ம பெங்களூரில் நீ தொடர்ந்து படம் எடுக்க போகிறேல்ல, அதனால் ஒரு கமிட்டி மெம்பராக வாங்கினாங்க. எங்கள் பேச்சை கேட்டு போட்டேன் கமிட்டி மெம்பருக்கு. உடனே ஒரு ஆள் எனக்கு வட்டல் நாகராஜன் இருக்கார் இல்லையா, அவருக்கு அடுத்தது கோவிந்தன் ஒருத்தர் இருக்காரு நினைக்கிறேன் இல்லையா, அவர் ஒன்று அங்கேருந்து எனக்கு ஆள் வந்துச்சு. ஷூட்டிங்கில் சேர் போட்டு உட்காடுறாங்க. தம்பி நான் வேற ஆள்னா வேறு மாதிரி பேசுவோம். அப்படின்னா ஏன் என்ன நீ நல்ல படம்லாம் எடுக்கிற ஆளு, உனக்கு கெட்ட பழக்கமே இல்லையா, ஃபேமிலி படம் எடுக்கிறோம் இல்லையா, அதனால தான் கொஞ்சம் மரியாதையாக பேசுகிறோம். நீங்கள் வாங்க படம் எடுக்க போங்க, ஆனால் கர்நாடகாவில் கமிட்டி மெம்பர் ஆகலாம், செயலாளர் ஆகலாம், இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் எங்கள் ஊருக்காரங்க பார்த்துக்குவாங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கண்ணா. நான் உடனே சும்மா படிப்பு தான் ஆளக்கெடுக்குதுன்றது ஒன்று. ஓ, சீமானுக்கு நல்லா பேச தெரியும், அதனால தான் நான் நிறைய பேர் எதிர்ப்பு சம்பாதிக்கிறாரு. அவர் ஒன்று மாதிரியுமே பேசிட்டு வந்தால் அவருக்கு ஏன் எதிர்ப்பு வரப்போகுது? 2 மணி நேரம் 3 மணி நேரம் வரலாறுலாம் வச்சு பேசும்பொழுது ஓ இவன் விவரமாக இருக்கிறான்னா சண்டை எதுக்கு வரும். அது மாதிரி என்ன பண்ணிட்டான் என்ன கேட்டான். நான் எனக்கு உடனே வாங்கி மூடிட்டு வந்திருக்கலாம், சரிங்க விட்டுருங்க படம் பண்ணிட்டு வீட்டுக்கு போடலான்னு. யோ உங்கள் ஊருக்காரெலாம் நான் சிஎம் ஆகுவோம், நான் கோவப்பட்டேன். இது என்னது உங்கள் ஊருக்காரெலாம் நாங்கள் சிஎம் வரைக்கும் எடுத்து ஆக்கி பண்ணுவோம். ஜெயலலிதா கர்நாடகத்துலேருந்து வந்தது, அது சிஎம் ஆகணும். எம்ஜிஆர் கேரளாவிலேருந்து வந்தார், அவர் சிஎம் ஆகும். இப்படி ஒவ்வொருத்தராக பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னும் சில பேர் கூட சுட்டி காட்டினேன், ஆந்திராவிலேருந்து வந்தவங்களாம் சிஎம் ஆகிட்டாங்க. அங்கே நாங்கள் தமிழனை கூட பார்க்கறதில்ல, நாங்கள் சிஎம்ஏவே உங்கள் ஆளுங்களா மேலே உட்கார வச்சு பார்க்குறோம், நீங்கள் என்ன ஒரு கமிட்டி மெம்பருக்கு இப்படி பார்க்குறீங்கன்னு வேவராக கேட்டேன் நான். உடனே அந்த ஆள் என்ன பண்ணான்னா, ஓ நம்மளை பெருந்தன்மையாக நினைப்பான்னு நினச்சி பேசிட்டேன். நீ முட்டாளான்னா நான் இருக்கணுமான்னு கேட்டான். நீங்கள் முட்டாளான்னா தமிழ் கர்நாடகாரனா ஆளுன்னுட்டான். நான் உடனே நான் சொன்னதில் அப்படியே படுத்தேன். கோவப்பட்டு புண்ணியமே கிடையாது. நேராக போய் அந்த கமிட்டி மெம்பரை வாபஸ் வாங்கிட்டேன்.
வேணாம், நீங்களே இருங்க, தப்பு இல்லை. நான் தேவையில்லாமல் வெளியூரில் முதலமைச்சரே வெளியூரில் தேடுறோம்ல நம்ம, அந்த வேலையை இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு தான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் வந்து தமிழர்கள் அல்லாதவர்கள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு ப்ரொடியூசர் கவுன்சிலில் இறங்கினேன். இல்லைன்னா எனக்கு ஒரு 1000 கோடி இன்றைக்கி அந்த மீந்திருக்கும். நான் அப்போவே வந்து 10 சொத்துக்கள் வச்சுருந்தவன், ஏகப்பட்ட சம்பளம். ரவிக்குமார் 12 லட்சம் வாங்கும்போதெல்லாம் நான் 30 லட்சம் எனக்கு சம்பளம். ஆனால் இன்றைக்கி நான் காரில் எந்த காரில் வந்து இறங்குறேன்? வாடகை காரில் வந்து தான் இறங்குறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, தன்மானம்னு வரும்போது இந்த பிரச்சனையெல்லாம் வரதான் செய்யும். இப்போ கௌதம் தான் டேக்ஸை கட் பண்ணுறாப்புல. எதுக்கு நான் வந்த உடனே என்ன பண்ண தெரியுமா? நேராக கேஆர்ஜின்னு ஒருத்தர் ப்ரொடியூசர் இருந்தார், அண்ணன் இருந்தார், பாண்டியன்லாம் இருந்தாங்க, எல்லாம் கேட்டு பாருங்க. என்ன தெரியுமா சொன்னோம்? இனிமேல் தமிழர்கள் தான் நிற்கணும் அப்படின்னு. ஏப்பா நாங்களாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோன்னு. எவ்வளோ நாளாக இருக்கீங்க? இல்லைப்பா நான் 10 வயசுலேயே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டேன்னாரு கேஆர்ஜி. நான் மலையாளி தான், 10 வயசுலேயே கோயம்புத்தூரில் வந்துட்டாங்க. யோ, கல் தோன்றி மண் தோன்ற காலத்துலேருந்து இங்கே இருக்கிறோம், நாங்கள் ஆகக்கூடாதா? கல் மண் தோன்ற காலத்துலேருந்து இங்கே இருக்கிறோம், நாங்கள் தலைவர் ஆகலை, நீ 10 வயசுல வந்து நீ ஆகலாமான்னு பாரு. அவருக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணோன்னா, தமிழர்கள் அந்த தைரியமே கிடையாதுன்னாரு. இருக்குதுன்னு காமிக்கிறோம். அப்போ தான் பாண்டியன் நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தியாக தலைவர், அழகு பண்ணுற ஒரு செயலாளர் V.Sekar. நான் ஏன் பொருளாளர்னா, டைரக்டர் யூனியன்லேயும் வேறு நான் இருக்கிறேன், பெப்சியில் தொழிலாளர்கள் இருக்கிறேன். தொழிலாளர் யூனியனில் இருக்கிறவன் தயாரிப்பாளர்கள் வர முடியாது, தயாரிப்பாளர் அங்கே வர முடியாது. ஒரே ஆள் மட்டும்தான் தொழிலாளரும் என்னை ஏற்றுக்கிட்டான், டைரக்டரையும் ஏற்றுக்கிட்டான், ப்ரொடியூசர் கவுன்சிலையும் இருப்பான். முதலாளியும் நானும், ஏன்னா நல்ல முதலாளி நல்ல தொழிலாளியாக இருப்பான். அதனால் நான் எல்லாத்துலேயும் இருந்தேன். அப்போ அண்ணன் பாண்டியெல்லாம் என் கூட இருந்தாங்க, கேட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் அப்போ தான் ராமதாஸ் ஐயா எழுதுறாரு பத்திரிகையில். என்னென்னு எழுதுறாரு, முதல் தினத்தந்தியில் அவர் எழுதுனது. அப்போ தான் அவரோட நட்பு. இப்பொழுதுதான் முதல் முதல் தமிழர்கள் திரைப்பட துறை தமிழர் கைக்கு வந்திருக்குதுன்னு எழுதினார். ஒரு 3 பக்கம் எழுதினார். 50 ஆண்டுகளுக்கு அப்புறம் தமிழர் கை, 3 பேர் தமிழர்கள். இதை ஓப்பனாக சொல்லுமே. அவர் செட்டியார், யாரு? நம்ம இவர் தியாகராஜன், அவர் வந்து அவர் பிள்ளைமார், இவர் செட்டியார் யார்? அழகப்பன் சார். இது ஏன் சொன்னால் தமிழன்னா அப்படி தெரியணுன்றதுக்கு தான். நான் ஒரு முதலியார். 3 பேர் 50 வருஷமா இல்லை, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், அது இப்படியே போட்டு ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் உள்ளே போகும்போது தான் நாங்கள் முத முத வந்தோம். அவர் பத்திரிகையில் 3 காலம் எழுதினார். நான் போய் ஐயாவுக்கு நன்றி சொன்னேன். அதில் தான் அப்போ ராமதாஸ் ஐயாவுக்கும் நமக்கு ஒரு நல்லது வந்தது. பட் ஆனால் எல்லாத்தையும் நீங்கள் எங்களை பாராட்டிட்டீங்க, நீங்கள் தமிழ்னு வைங்க, இனிமேல் தமிழ்னு பேர் வைங்க அப்படின்ட்டு வந்தேன். அந்த மாதிரி கௌதமன் அவர்கள் ஒரு தமிழ் பற்று உள்ளவன். அவருக்கு பாருங்க, நீங்கள் சீமானெல்லாம் வந்திருக்காரு பாருங்க, அவர் பிஸியான ஆள் தான் இல்லையா? அந்த தமிழ் பற்றுக்காக வந்திருக்காரு. தமிழ் பற்று மறுபடியும் நான் சொல்கிறேன், சாதி வெறி தமிழ்நாட்டை அழிக்கும். சமுதாயம் இருக்கணும். உன் சமுதாயம் என்னன்னு கேட்டால் சொல்லணுங்க. எனக்கு என் நாடார் மேலே எனக்கு தெரியுமா மரியாதை?
தமிழர் நாடார் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை. ஏன்னா நான் நாடார் சங்கத்துக்கெல்லாம் நிறைய போயிருப்பேன். தமிழர் இல்லை உறவின் முறை என்னன்னு வச்சிருக்காங்க பாருங்க, நாடான் உறவின் முறைன்னு தான் வச்சிருக்கிறாங்க. நம்மளாம் உறவுடா, அது சமுதாயம் பற்று, அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் நெத்தியில போறந்தான், இடுப்புல போறந்தான், தோல்ல போறந்தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. வன்னியர்ன்றது நாம தப்பு இல்லை. சத்திரிய வன்னியர் அப்படின்னா மீதி பேர் யாரோ சூத்திரம் ஒருத்தன் இருக்கிறான்னு அர்த்தம். நான் மறுபடியும் சொல்றேன், என் மனைவி பத்தினின்னு சொல்றது தப்பே கிடையாது. இந்த தெருவிலேயே என் பொண்டாட்டி தான் பத்தினின்னா அத்தனை பேரும் செருப்பால் அடிப்பான். நல்லா தெரிஞ்சுங்க, என் மனைவி பத்தினி சொல்லி எனக்கு உரிமை இருக்குது. ஆனால் இந்த தெருவிலேயே என் பொண்டாட்டி தான் பத்தினின்னா அதுக்கு விழா கொண்டாடினா வருவானா, ஓட மயிரன்னுவான். அந்த மாதிரி சமூகப்பற்று தேவை, அது சாதி பற்றாக மாறிடக்கூடாது. கௌதமன் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும், தமிழும் ஜெயிக்கணும், சீமான் மாதிரி தம்பியும் ஜெயிக்கணும். வணக்கம். நான் நேரத்தை அதிகமாக எடுத்துட்டு மன்னிக்கணும்.
கலகலப்பாகவும் காட்டமாகவும் பேசிய எங்கள் இயக்குனர் அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து பேச தயாரிப்பாளர் குரலமுதன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அவையில் கூடியிருக்கும் அன்பு உறவுகளுக்கு என் முதற்கண் வணக்கம். திரைப்படம் அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப புதிது. இந்த விகே அப்படின்ற குடும்பம் என்னென்னா விவசாய குடும்பம். அதுதான் அப்படியே ஷார்ட் ஃபார்ம் தான் விகே.